September we met.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா சென்னை ஸ்பெஷல். இது வந்து எங்கள் நெய்வேலியில் சுத்தமாக கிடைக்காதுங்க. இது வந்து சென்னையில் வந்தாக்கா என் பொண்ணு எனக்கு வாங்கி தருவா. என் பொண்ணு வீட்டுக்கு நான் வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், சிக்கன் வந்து சாசேஜ். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால என் பொண்ணு வந்து நான் இங்கே வந்தாலே இதை வாங்கி கொடுத்துருவா. இந்த சாசேஜ்னா மம்மிக்கு ரொம்ப பிடிக்குமே அப்படின்றதால வாங்கி கொடுத்துருவா. இது வந்து என்ன ஸ்பெஷல்னா, நம்ம வந்து சாம்பார், ரசம், எந்த குழம்பு வேணால் வச்சுட்டு இதை வாங்கிட்டு வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணி வச்சா போதும், நம்மளுக்கு ஒரு சைட் டிஷ் கிடச்சிரும். சிக்கன் அரைச்சி இந்த சாசேஜ் பண்ணுறதால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது பாருங்க. நம்ம மெனக்கிடவே வேண்டாம். லைட்டாக வந்து நம்ம ஃப்ரை பேனில் கொஞ்சம் மசாலாலாம் போட்டு ஃப்ரை பண்ணாலே போதும், சைட் டிஷ் ரெடி ஆகிடும். அதை தான் இன்றைக்கி நான் செஞ்சு காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு இதை நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன், இது எப்படி இருக்குன்னுட்டு. இங்கே பாக்கெட்டை பிரிச்சுட்டேன். இது இப்படி தான் இருக்கும். சிக்கனை வந்து அரைச்சிட்டு இதில் மசாலா லைட்டாக போட்டிருப்பாங்க, கொஞ்சம் உப்பும் போட்டிருப்பாங்க. இதை வந்து இந்த மாதிரி நீள நீளமாக உருட்டி வச்சுருவாங்க. இதை நம்ம வந்து எந்த மாதிரி வேணால் செஞ்சுக்கலாம். குருமா மாதிரி பண்ணிக்கலாம், மசாலா பண்ணிக்கலாம், ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம எந்த மாதிரி வேணாலும் இதை பண்ணிக்கலாம். இதை தான் நான் இன்றைக்கி செஞ்சு காமிக்கிறேன். வாங்க கிச்சனுக்கு போகலாம். இப்போ சாசேஜ் ஃபுல்லாக ஒரு பவுலில் மாற்றிட்டேன். இது வந்து நம்ம வாங்கின உடனே இந்த சாசேஜ் என்ன பண்ணணும், ஃப்ரீசரில் தான் ஸ்டோர் பண்ணணும். வெளியில் வச்சுருக்காதீங்க. ஃப்ரீசரில் இல்லாமல் கீழே உள்ள ரேக்கில் கூட இதை வைக்கக்கூடாது. ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணால் தான் அது நல்லாயிருக்கும். ஏன்னா இது அன்னன்னைக்கு அரைச்சி வர்ற ஒரு பொருள். இது வெளியில் வச்சிங்கன்னா கெட்டு போயிடும். வாங்கினாலும் ஒரு ரெண்டு நாளுக்குள்ளே இதை யூஸ் பண்ணிடணும். சிக்கனை அரைச்சி பண்ணுறதால நம்ம ரெண்டு நாளுக்குள்ளே இதை நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போதே சாப்பிடணும். அதுக்கு மேலே வச்சுருக்காதீங்க, பாய்சன் ஆகிடும். இதில் நம்ம இப்போ மசாலாலாம் இப்போ சேர்க்க போகிறோம். இதுக்கு தேவையான மசாலாவை சேர்த்துடலாம். இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்திருக்கேன், இதை போட்டுக்கலாம். இது ஒரு ஒன்றரை ஸ்பூன் அரை வரைக்கும் எடுத்திருக்கேன் நான். நிறைய போட வேண்டாம், சும்மா மேலே வந்து ஒரு கோட்டிங் வரணும், அவ்வளோதான். வெறுமனே கூட அப்படியே சாப்பிடுவாங்க. வெறுமனே அந்த வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா சாசேஜ், இதையே அப்படியே லைட்டாக எண்ணெயில் போட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணி சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு வந்து கொஞ்சம் காரம் இருந்தால் தானே பிடிக்கும். அதனால் கொஞ்சமாக நான் காரம் போடுறேன். ஒரு கால் ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் வந்து இந்த ஸ்பூனால், இந்த சின்ன ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது போதும். இதுக்கு நிறைய போட்டிங்கன்னா மெத்துன்னு ஆகிடும். மேலே வந்து நிறைய கோட்டிங் ஒட்டிக்கும், டேஸ்ட் நல்லா இருக்காது. லைட்டாக கோட்டிங் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது வந்து க கறி மசால் பொடி, இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன் நான். உங்கள்கிட்ட எந்த கறி மசாலா இருந்தாலுமே போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அப்படியே போட்டுக்கலாம். சாசேஜில் உப்பு இருக்கும். இப்போ நம்ம போட்ட மசாலாவுக்காக மட்டும் ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன் நான். இதை எல்லாமே நம்ம பிசைஞ்சு எடுத்துக்குவோம். இப்போ சாசேஜில் மசாலா போட்டு பெரட்டி வச்சுட்டேன். இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அப்போ தான் இதோட டேஸ்ட் வந்து கரெக்டாக வரும். இது பத்து நிமிஷம் ஊறணும். சாசேஜ் வந்து பத்து நிமிஷம் ஊறிடுச்சு, எடுத்து வச்சுருக்கேன். உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அந்த சும்மா லைட்டாக அந்த மசாலாவை எடுத்து வாயில் போட்டு பார்த்தீங்கனாலே தெரியும். இல்லை இந்த ஃப்ரை பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினாலே போதும். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றினா போதும். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் இந்த சாசேஜை ஃபுல்லாக அப்படி வச்சு விட்ருவேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக பெரட்டி பெரட்டி எடுத்துக்கணும். ஒரு இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேகணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நடு நடுவில் கிளறி விட்டுக்கோங்க. லைட்டாக பெரட்டி விட்டால் போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் இது வேகட்டும். அப்போ தான் அந்த டேஸ்ட் கரெக்டாக வரும். பெரட்டி பெரட்டி விட்டு இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு. இதை லைட்டாக பெரட்டி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் கூட வச்சுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா கலர் மாறிடும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா கோல்டன் ப்ரௌனில் நல்லா வந்துருச்சு. அஞ்சு நிமிஷம் இதை நான் ஃப்ரை பண்ணியிருக்கேன். சிம்மில் வச்சே ஃப்ரை பண்ணுங்கள், அப்போ தான் கரெக்டாக வருது. இது இதை நான் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சாசேஜ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரெடி ஆனதுக்கப்புறம் இது மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். சென்னை வந்தாக்கா இந்த சாசேஜை மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னா மயோனைஸ் எடுத்து வச்சுருக்கேன். மயோனைஸோட ட்ரை பண்ணலாம். இது சாதத்துக்கும் தொட்டுக்கலாம் நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா. எந்த டிஷ்ஷுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம். சாம்பாருக்கு, ரசத்துக்கு, எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம். இப்போ நான் மயோனைஸோட ட்ரை பண்ணுறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.